யா ஸ்ரீலங்கால வருட இறுதி பகுதியில் மழையும் மூடு பனியும் வரத்தால காய்ச்சல், தடுமல், இருமல் இலங்கை ஃபுல்லாக பரவுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த நோயிலிருந்து யார் பாதுகாப்பாக முக்கியமாக இருக்கணும்ன்றா சிறு வயது குழந்தைகள், வயோதிபர்கள், ஹார்ட் பேஷண்ட்ஸ், சீனி சுகர் பேஷண்ட்ஸ், ப்ரெஷர் பேஷண்ட்ஸ், தொய்வு சம்பந்தப்பட்ட மூச்சுத்திணறல் சம்பந்தப்பட்ட நோய் உள்ள ஆட்கள், பிரெக்னன்சி அம்மாமார்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏனென்றால் இவங்களுக்கெல்லாம் எதிர்ப்பு சக்தி குறைவு, டக்குனு பொத்திக்கணும். இதை எப்படி தவிர்த்து கொள்ளலாம்? பொதுவாக நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஆட்கள், இருமல் தடுமலோட உள்ள ஆட்களை நாங்கள் பார்க்க போகிறது தடுத்துக் கொள்ளணும், அவங்களோட உரையாடுறதை தடுத்துக் கொள்ளணும். அப்படி இல்லைன்னா நாங்கள் வெளியே இறங்கினா மாஸ்க் அணிந்து கொள்வது வெரி இம்பார்ட்டன்ட், தடுத்துக் கொள்ளலாம். சிறந்த உணவு வகைகளை எடுத்துக்கொண்டு எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்வது, ஒரு நாளைக்கு தேவையான அளவு நீர் எடுத்துக்கொள்வது, ஒழுங்கா தூங்கிக் கொள்வது, இதன் மூலம் எதிர்ப்பு சக்திகளை அதிகரிக்கணும்னா நோய் தொற்றுதை தவிர்த்து கொள்ளலாம். இப்ப நம்ம நோய் தொற்றுக்குள்ளாகிட்டோம், எப்ப நம்ம வைத்தியரை நாடணும்? ஒரு நாள் காய்ச்சல் தடுமல் இருமலோட இருக்கிறீங்க, பிரச்சனை இல்லை. காய்ச்சலாக இருந்தால் பேராசிட்டமால் பாவிங்க, தடுமலாக இருந்தால் ஆன்டிஹிஸ்டமின் வகைகளில் எதையாவது பாய்ச்சி கொள்ளலாம். அதையும் மீறி ரெண்டாவது நாளும் எம் எமக்கு கஷ்டமாக இருக்குது, மூச்சு திணறல் ஆயிக்குது, நடந்தா கலைக்குது, தொடர்ச்சியாக இரவுல இருமுதுண்டா நீங்க உங்களோட வைத்தியரை நாடி மருந்து எடுத்துக்கொள்றது நல்லம். உங்களையும் காப்பாற்றி உங்களோடு வாழ்கிற ஃபேமிலி மெம்பர்ஸையும் காப்பாற்று, நீங்க ஊரையும் காப்பாற்றணும்னா தகுந்த நேரத்தில் தகுந்த டாக்டர்ல போய்த்து உங்களோட ஆலோசனை எடுத்துக்கொள்வது மிக முக்கியம். Thank you.